அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இப்போ பேங்க்கில் வந்து நமக்கு ஒரு அமௌண்ட் இருக்குன்னு சொன்னால் அந்த அமௌண்ட் வந்து நம்ம ஒரு பர்சன்டேஜ் வந்து பேங்க்லேருந்து இன்ட்ரெஸ்ட் தராங்க. அந்த வட்டி பணத்தை நம்ம யூஸ் பண்ணலாமா, இல்லை வந்து அந்த பணத்தை வேறு எதாவது செய்யலாம் அப்படின்னு ஒரு கேள்வி.
பேங்கில் நம்ம பணம் போட்டு வைக்கிறோம் சேஃப்டிக்காக வேண்டி, அது ஒன்று பாதுகாப்பு தான். இந்த பணத்துக்கு அவங்க வட்டி தருவாங்க. இந்த பணத்தை நம்ம வாங்கலாமா வாங்கக்கூடாதா? அப்படி வாங்கலாம்னா அது என்ன செய்வது? நாம் யூஸ் பண்ணி கொள்ளலாமா, வேறு எப்படி யூஸ் பண்ணி கொள்ளணும்? இதுதான் ஹசரத் அவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. இப்போது பேங்குடைய வட்டி கூடாதுங்கிறத, பொதுவாக வட்டி கூடாங்கிறத நம்மளாம் தெரிஞ்ச ஒன்று தான் நம்ம மார்க்கத்தின் அடிப்படையில். அல்ல தெளிவாக சொல்லிட்டான்ல, வஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரம ரிபா. அல்லாஹ் வியாபாரத்தை ஹலால் ஆக்கியிருக்கலாம், வட்டியை ஹராம் ஆக்கிட்டான். விஷயம் முடிஞ்சு போச்சு. எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா இது சம்பந்தமாக எச்சரிக்கை விடுக்கிறான்னு சொன்னால், வட்டியை விட்டுருங்க. ஃபைல்லம் தஃபாலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹ் வரசூலிஹி. மீறி நீங்கள் வட்டியை வாங்கினீங்க, இதில் ஈடுபட்டீங்க, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால சண்டை போட தயாராங்க அப்படின்ட்டான். அல்லாஹ்வோடும் யுத்தத்தை தயாராங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட யுத்தத்தை தயாராங்க, போர் பிரகடனம் செய்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய கொடியதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து இது என்னங்க, இது அவ்வளோ கொடியது, இது என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். என்னன்னு நினைக்கிறீங்களா? குடும்பம் குடும்பமாக தற்கொலை செஞ்சு கொள்கிறாங்களேங்க, பார்க்குறோம்ல. கணவன் மனைவி பச்சிளம் குழந்தைகள் கூண்டோடு தற்கொலை, கடன் தொல்லை. போதுமா? வெறும் கடன் தொல்லை இல்லை, கந்து வட்டி. அவன் வட்டி வட்டி கட்டிக்கிட்டே அந்த வட்டியும் கட்ட முடியலைங்கிறனால தான் அவனுக்கு அந்த நிலைமை ஏற்படுது. எத்தனை உயிர்கள் அப்படின்னா அந்த வட்டி எவ்வளோ கொடியதுங்கிறத நம்ம மார்க்கம் உணர்ந்து இது சொல்லுதுங்கிறத எனக்கு புரிஞ்சுக்கலாம். சரி, அதே போல் இன்னும் சொல்கிறான், இங்கே மட்டும் இல்லை, மறுமையில் எவ்வளோ அல்லதீன யக்குலூன ரிபா லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யத்தஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். இந்த உலகத்தில் வட்டி வாங்கி சாப்பிட்றாங்களே, மறு உலகத்தில் பேய் பிடித்தவர்களை போல எழும்புவாங்கன்னு சொல்கிறான். இதில் பேய் பிடித்தல் என்பது ஒன்று இருக்குதுங்கிறதும் தெரியுது. ஏன் இருக்கிற ஒன்றை தான் அல்லாஹ் தாலா உதாரணமாக காட்டுவான், இல்லாத ஒன்றையா உதாரணமாக காட்ட முடியும்? உதாரணம் காட்டுறதா இருந்தாலும் இருக்கிற ஒன்றை தான் காட்ட முடியும். பேய் பிடிச்ச மாதிரி இருந்திருப்பான்னா பேய் பிடித்தல் இருக்குன்னு வழங்குது. பேய் பிடித்தல் என்ன? சைத்தான் பிடிக்கிறது தான். சைத்தான்னு அரபியில் சொல்கிறோம், பேய்ங்கிற தமிழில் சொல்கிறோம். இது இருக்குது, மறுமையில் அப்படி தான் எழுப்பப்படுவாங்க என்று கடுமையான எச்சரிக்கை. மற்ற பாவங்கள்லாம் செய்வான், அதுக்கு உடந்தையாக இருப்பான், அவன் தான் அதில் கட்டுப்படுவான். ஆனால் வட்டி இருக்கிற தொடர்புள்ள எல்லாருக்கும் இந்த தப்பு பண்ணுறதுக்குன்னு வந்திருக்க மாட்டான், ஆனால் தொடர்பு இருக்கும், அவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கில் ரிபா, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் வட்டியை சாப்பிடக்கூடியவர்கள், அதாவது வட்டியை வாங்கக்கூடியவர்கள். சாப்பாடுன்னு சொன்னால் வட்டியை வாங்கி சாப்பிட்றது தானே கூடாது, நான் வேறு எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. வட்டி யூஸ் பண்ணணும்னு அர்த்தம். வ மூக்கிலஹு, வட்டி கொடுக்கக்கூடியவன், வ காத்திபகு, வட்டி கணக்கு எழுதுறவன், வ ஷாஹிதேஹி, அதுக்கு சாட்சி சொல்கிற ரெண்டு பேர், அத்தனை பேரையும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படின்னா பார்த்துக்கோங்க, எந்த வகையில் தொடர்பு வந்தாலும் அந்த குற்றத்தை உள்ளாகலாம் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு. இப்போ புரிஞ்சு போச்சு வட்டி எவ்வளோ கொடியதுன்னு. இப்போது நம்ம பேங்கில் பணம் போட்டு வச்சுருக்கோம், அவங்க தர்றாங்க, வட்டியாக தர்றாங்க. இப்போ ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, நீ தர்ற பணம் வேணாம், நான் தந்த பணத்தை மட்டும் எனக்கு கொடுத்துடு, வேணாம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியும் சொல்லலாம்னு சில பேர் சொல்கிறாங்க. நம்ம உலமாக்கள் சில பேர் அந்த வட்டியை வாங்காதீங்க, அது அவன் காசுங்க, நம்ம காசு இல்லைன்னு ஏன் வாங்குறீங்க அப்படி சொல்கிறாங்க. இன்னும் பல உலமாக்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, வாங்குங்க, அவன் தலை வட்டியை வாங்க, நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, நம்ம யூஸ் பண்ணுறது தானே கூடாது, வாங்கிடுவோம். நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை ஏழை எளியவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க, நன்மை எதிர்பார்க்காம. நன்மை ஏன் எதிர்பார்க்கக்கூடாது? உங்கள் பணம் இல்லையில, உங்கள் பணத்தை கொடுத்தா உங்களுக்கு நன்மை, உங்கள் பணம் இல்லையில நன்மை எதிர்பார்க்காதீங்க. அதில் நன்மையே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்? ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பணத்தை அந்த ஏழைக்கு போவதற்கு நம்ம உறுதியாக துணையாக இருந்தோம்ல, அந்த நன்மை கிடைக்கும். நம்ம வேணான்ட்டோம், பணம் எங்கேயோ போகும். நம்ம இதை வாங்கி ஏழை கொடுத்தோம்ல, இந்த செயலுக்குண்டான நன்மை கிடைக்கும், பணத்துக்குண்டான நன்மை இல்லையா? அந்த பணம் நம்முடையதில்லை, இதை ட்ராக் மாற்றி விட்டோம்ல, அந்த நன்மை கிடைக்கும். சரி, சில பேர் ஏன் வாங்கணுங்கிறாங்க, அவன் பணத்தை நம்ம ஏன் வாங்கணும், ஏழை கொடுக்கணும், வேணாம்னு சொல்ல விஷயம் முடிஞ்சு. இல்லை, வாங்கணும் நம்ம காலம் இந்த காலத்தில். ஏன்னா இந்த பேங்கில் நீங்கள் வட்டி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா அந்த பணத்தை பேங்க் எடுத்துக்கொள்ளாது, அவங்க கணக்கை வந்து டிஸ்போஸ் பண்ணுவாங்க, முடிச்சிருவாங்க. நீங்கள் வேணான்டா இன்னொரு ஆள் கொடுத்து கணக்கை முடிச்சிருவாங்க. இல்லை அந்த பேலன்ஸாக போட்டு அவங்க இன்னொரு கணக்கில் வச்சுக்கிட்டே வரலன்னு அது செய்ய மாட்டாங்க. இப்படி வேறு ஆள் கொடுக்கும் பொழுது பல அமைப்புகள் அவங்கள்ட்ட ரிக்வெஸ்ட்டு கடிதம் கொடுத்து வச்சுருப்பாங்க. யாராவது இந்த வட்டி வேணான்னு சொன்னால் எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் இந்தந்த சேவைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பல அமைப்புகள் அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சுருப்பாங்க. அந்த அமைப்புகள் நல்ல அமைப்புகளும் இருக்குது, இஸ்லாத்துக்கு எதிரான அமைப்பாக கூட இருக்கலாம்ல. நீங்கள் வேணான்னு சொன்னதுனால அந்த பணம் இஸ்லாத்துக்கு எதிராக பயன்படுத்தப்படுகின்ற சூழ்நிலைக்கு உள்ளாகலாம்ல. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? வாங்கினதுனால தவறான இடத்துக்கு போகிறத தடுத்துட்டீங்கல்ல. தவறான இடத்துக்கு போய் முஸ்லீமுக்கு எதிராக அந்த பணம் செலவழிக்கப்படுவதை நீங்கள் தடுத்துட்டீங்க வாங்கின மூலமாக. அதனால் வாங்கிடுங்க. யார் பணம் எங்கே போகுதுன்னு நினைக்க தேவையில்லை. ஒரு தவறான இடத்துக்கு போகிற தடுக்கிற உரிமை நமக்கு இருக்கு. அந்த பவர் எல்லாம் நீ வாங்கிறது அங்கே போயிருக்காதுல்ல, முஸ்லீமுக்கு எதிராக செலவழிக்கப்பட்டிருக்காதுல்ல, ஏன்பா வாங்காமல் இருந்த? நீ தானே யூஸ் பண்ணக்கூடாது.
இப்போ ஒரு ஆள் நமக்கு ஒரு தங்கத்தை வந்து தங்கச்செயினை அன்பளிப்பாக தந்தாலும் வச்சுக்கிறோங்க. தங்க ஆண்கள்லாம் கூடாது வேணாம் அப்படிம்பியல, வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பெண்களுக்கு கொடுப்பீங்க நீங்கள், அவங்க அணிஞ்சுக்கல, உங்களுக்கு தானே கூடாது. தங்கச்சங்கிலி அன்பளிப்பாக வந்தால் வாங்கக்கூடாது மார்க்கம் இருக்கா? அதெல்லாம் அந்த மாதிரி தான் இதுவும் வாங்குறங்க, நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதனால தான் நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது. சரி, ஏழைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறோம். ஏழைகள் முஸ்லீம்கள் ஏழையாகவும் இருக்கலாம், மாற்று மதத்து ஏழையை சார்ந்தவங்களும் இருக்கலாம். மாற்று மத ஏழைகளாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், சரிதான். செலவு நம்மவங்க கேட்பாங்க, ஐயோ என்னங்க முஸ்லீம் ஏழையை கொடுக்குறீங்க, இது வட்டியாச்சாங்க, வட்டி தான் கூடாதுல்ல, இப்போ முஸ்லீம் ஏழைக்கு எப்படி நீங்கள் கொடுக்கலாம்? வட்டி கூடாது. நம்ம எந்த ஏழைக்கு இது கொடுக்குறோமோ அவருக்கு இது வட்டி கிடையாது, அவருக்கு வட்டி பணமா இது? நம்ம பணத்தை போட்டோம் ஒரு இடத்துல, அவன் வட்டியை தந்தான், இது எனக்கு தானே வட்டி, நான் கொடுத்த பணத்தை அதிகமாக தந்திருக்கிறான். அந்த ஏழைக்கு இவ்வளோ வட்டி பணமாகும்? அவங்க பணத்தை கொடுத்து அவங்களுக்கு அதிகமான பணம் வந்துச்சா? இல்லையே. அது அவங்களுக்கு அது வட்டி பணமே கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக முஸ்லீம் ஏழைகளுக்கும் கூட நீங்கள் கொடுக்கலாம். இன்னும் செலவு கேட்பாங்க, நான் தான் யூஸ் பண்ணக்கூடாது, ரைட்டு, நான் டேக்ஸ் கட்டிக்கிட்டு வர்றேன்ல அரசாங்கத்துக்கு, அதுக்கு நான் இதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் கூடாதுங்க. ஏன் கூடாது? உங்களுக்காக தானே யூஸ் பண்ணுறீங்க. இந்த பணம் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, பேங்க்லேருந்து வந்தால் வட்டி பணம் உங்கள் கையில் இல்லை, டேக்ஸ் எப்படி கட்டுவீங்க? உங்கள் சொந்த பணம் தான் கட்டுவீங்க. அதுக்கு பகரமாக இதை நீங்கள் கொடுத்தீங்களாக்கா உங்களுக்கு தானே யூஸ் பண்ணுறீங்க, அதனால கூடாது. இன்னொரு கேள்வி வைப்பாங்க, ஒரு பேங்கெல்லாம் பணம் போட்டு வச்சுருந்தேன் வட்டி வந்துருச்சு, இன்னொரு பேங்கெல்லாம் நான் லோன் எடுத்திருந்தேன், அங்கே நான் வட்டி கட்ட வேண்டிய இருக்குது, வட்டியாக வந்த பணத்தை இங்கே வட்டியாக கட்டிடலாமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ஏன்னா அப்படி அதுவும் கூடாதான். ஏன் அப்படின்னு சொன்னால் ரெண்டு வட்டி தான். இப்போ உங்கள்கிட்ட இந்த பேங்க்ல இருந்து வட்டி பணம் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, இப்போ வட்டி கட்டுவீங்கல்ல, உங்கள் பணத்தை தானே கட்டுவீங்க. இப்போ இதை வாங்கி கொடுத்தா உங்களுக்காக தான் யூஸ் பண்ணுறீங்க. அது எந்த வகையில் யூஸ் பண்ணாலும் உங்களுக்காக யூஸ் பண்ணால் அது கூடாது தான். அதனால் ஏழைகளும் கொடுத்துட வேண்டியது தான். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க நம்ம சமூகத்தில், அதாவது இந்த கக்குசு கட்டலாம் பள்ளிவாசலுக்கு இந்த வட்டி பணத்தை வாங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த பள்ளிவாசலில் பணம் போட்டு வச்சுருப்பாங்க பேங்கில், பல லட்சம் ரூபாய் இருக்கும், பாதுகாப்புக்கான கொடுத்துருவாங்க, அதுக்கு வட்டி வரும், பள்ளிவாசலுக்கு தான் வரும். இதுக்கும் சொல்லுவாங்க, நம்ம இந்த கக்கூசு கட்டிடுவோம், அதை வச்சு அதை பண்ணிடுவோம் இந்த பள்ளின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கூடாதுங்க. ஏன்னா கக்கூசு கட்டுவது என்பது மார்க்கத்தில் பாவமான ஒன்றா? நான் கேட்குறேன், இபாதத் தானே, அது ஒரு இபாதத் தானேங்க. ஒரு ஆள் கக்கூசு கட்டி கொடுத்தாரு பள்ளிவாசலுக்கு, அவருக்கு சவாபு கிடைக்குமா கிடைக்காதா? சவாபு கிடைக்கும்ல, இபாதத்து தானே. சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு இபாதத்தை எப்படிங்க யூஸ் பண்ணுவீங்க?
அதனால் அப்படியும் செய்யக்கூடாது, நாமும் செய்யக்கூடாது, பள்ளியாச பணத்தை வச்சு அந்த நிர்வாகிகளும் அவ்வாறு செய்யக்கூடாது. அப்போ அந்த நிர்வாகிகள் என்ன செய்யணும்? பல லட்சம் ரூபாய் இருக்கும் பேங்கில் பணம் வரும், வர்றது ஏன்னா ஏழைகளுக்கு தானே கொடுக்கணும். ஒவ்வொரு வாரம் எத்தனை ஏழைகள் வர்றாங்க பள்ளியாசலுக்கு, நீங்கள் வச்சுருந்து ஒவ்வொரு தொகையும் எடுத்து எடுத்து வாரம் வாரம் கொடுத்துக்கிட்டே வாங்க. எத்து உங்கள் மஹல்லாவில் ஏழைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு படிப்பு காசு தேவை கொடுங்க, அவங்க அந்த குடும்பத்தில் திருமணத்துக்கு காசு தேவை கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க. அந்த பள்ளி நிர்வாகம் அதை செய்யலாம், பள்ளிக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.